எங்கள்குருநாதர். வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு. அற்புதமானவராம் ஓர் அதிசயமாதவராம், கற்பனை கடந்தவராம் அருள் கனிவுளமிக்கவராம். வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு. வெண்முடி அழகுடையார் தினம் விரிந்திடும் நடையுடையார், கண்ணருள் பொழிவுடையார் முக்காலமும் உடனுரைப்பார். வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு. அன்னமா பூரணியாம் தினம் அவரது நாவிருப்பாள், அன்னமும் தினமளிப்பார் நம் அடுப்பசி ஆற்றிடுவார். வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு. காளியின் தாசனிவர் நாவில் காளியே பேசிடுவாள், தூளியிற் பிள்ளையென நமக்கு சுகமதே தந்திடுவார். வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு. வாராகி தாயவளின் நல்ல மகனென வந்தவராம், சீராரும் வெற்றிகளை நாமும் தினம் தினம் பெற வைப்பார். வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு. உலகுளமாந்தரெல்லாம் கூடி ஓப்புடன் தாம்பாள நலமெல்லாம் பெற்றிடவே அவர் நாளுமே எண்ணிடுவார். வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு. ஞானியாய் உடனிருந்து இந்த நானில துயர் களைவார். ஞானமசேகரராம் நம் நற்றுணையானவராம். வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு.
பூவடி தினம் பணிந்து குருவின் பொன்னருள் மிக பெறுவோம். சேவுகன் கவி இசையால் குருவே செப்பினம் பல்லாண்டு. வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு. வாழிய பல்லாண்டு குருவே வாழிய பல்லாண்டு. இயற்றியவர் மீயன்னாசேவுகன்செட்டி.